Hello friends, welcome to my channel. இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம டெய்லியுமே போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மூலிமா அவங்களும் பயன்பெறுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா போன வீடியோவோட கிவ்அவே வின்னர் யாருங்கிறத நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறமே வீடியோக்குள்ளே போயிடலாம். யாருன்னு பார்த்தீங்கன்னா கிவ்அவே வின்னர் பார்த்தீங்கன்னா மீனா மோகனா அப்படின்றவங்க தான். இந்த இந்த ஐடி தான் ஓகேங்களா. ஃபஸ்ட்டு இருக்குது இல்லைங்களா, மோகனா அறுநூற்றி எட்டு, அவங்க தான் கிவ்அவே வின்னர். அவங்களுக்கு தான் நம்ம இந்த ரிங்கு கிஃப்டாக கொடுக்க போகிறோம். அவங்க நம்ம வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நமக்கு வாட்ஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா உங்கள் அட்ரஸ்ஸு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைல் நம்பர், பின்கோடு எல்லாமே டீட்டெயில்ஸ் அனுப்பி வச்சுட்டு அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நீங்கள் லைக் பண்ணது, இந்த கமெண்ட் பண்ணது, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணது, அஞ்சு மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணது, இந்த எல்லா ஸ்க்ரீன்ஷாட்டும் அனுப்பியிருந்தீங்கன்னா மட்டும்தான் நான் கிவ்அவே கிஃப்ட்டு சென்ட் பண்ணுவேன். அது எல்லாத்தையுமே நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. நான் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு இன்றைக்கி நான் டிஸ்பேச் பண்ணிடுவேன். டூ ஆர் த்ரீ டேஸில் கிடச்சிரும். அதுக்கு முன்னாடி சங்கர் மீனா அப்படிங்கிறவங்கள செலக்ட் பண்ணியிருந்தேன். அவங்களுக்கே நான் இன்னும் கிஃப்ட்டு போடலை. ஏன்னா கொஞ்சம் பர்சனல் வேலையாக பார்த்திங்கன்னா வெளியே போயிருந்தேன். அதனால தான் வீடியோவுமே என்னால் போட முடியல. இனி பார்த்திங்கன்னா ரெகுலராக கண்டினியூஸாக உங்களுக்கு வீடியோ வந்துகிட்டே இருக்கும். கொரியர் டிஸ்பேச் பண்ணாதவங்களுக்குமே பார்த்திங்கன்னா நான் டிஸ்பேச்சுமே பண்ணிடுவேன் ஓகேங்களா. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ரிங்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் அந்த இயரிங்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா நியூவாக வந்த கலெக்ஷன் தான். வேணுங்கிறத ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க ஓகேங்களா. ஒரு சிலது மட்டும் நான் ஸ்டாக் கிளியரன்ஸ் போடுவேன். அது மட்டும் வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா ரிங்கை பொறுத்த வரைக்குமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரேண்டம் சைஸ் தான் கிடைக்கும். ஏன்னா பார்த்திங்கன்னா மற்ற ப மற்றவங்க கொடுக்குற ப்ரைஸை விட நம்ம ரொம்ப கம்மி ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி இந்த ரிங்கு வீடியோ, இந்த கிளியரன்ஸ் சேல் போட்டேன்னா மட்டும் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வராது ஓகேங்களா. ரிங்கு வீடியோவுக்கும் கிளியரன்ஸ் சேலுக்கு மட்டும் ஃப்ரீ ஷிப்பிங் வராது. மற்றபடி எல்லாத்துக்குமே நான் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துருவேன். ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு எபோவ் வாங்கினீங்கன்னா. ரிங்கு வீடியோவில் நீங்கள் வாங்கும் போது, அப்புறம் கிளியரன்ஸ் சேலில் வாங்கும்போது, ஏன்னா கிளியரன்ஸ் சேல் இப்போ கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே இப்போ ஒரு த்ரீ ஹண்ட்ரட் போட்டிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அதில் டூ ஹண்ட்ரட், அப்புறம் அது இல்லைன்னா டூ ஃபிஃப்டி இந்த மாதிரி ரேஞ்ச் தான் போட்டிருக்கோம். அதுலேயுமே குறைச்சி தான் நம்ம கொடுக்குறோங்கும் போது அதில் நம்ம ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுக்க முடியாது ஓகேங்களா. அதனால் நீங்கள் கிளியரன்ஸ் சேல் வாங்கும் போது, இந்த ரிங் வாங்கும் போது மட்டும் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வராது. ரிங்கு பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கிளியரன்ஸ் சேலு ரிங்கு வாங்கும் போது கண்டிப்பாக ஷிப்பிங் சார்ஜ் பே பண்ணியே தான் ஆகணும். அது நீங்கள் எவ்வளோக்கு வாங்கினீங்கனாலுமே சரி, நீங்கள் ஷிப்பிங் சார்ஜ் கண்டிப்பாக பே பண்ண மாதிரி தான் இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம். ஃபஸ்ட்டு பார்க்குறது இந்த பேட்டர்னில் உள்ள ரிங்கு தான். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த கலர்ஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. பிங்க்கு, லாவெண்டரு, லெவண்டர், அது ஒரு வைலட் மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா க்ரீனு, இந்த ப முத்து இருக்குது உங்களுக்கு. முத்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் லைக் பண்ணுவாங்க அந்த முத்து ரிங்கு, அதுவுமே நிறையா இருக்குது. இது சைஸஸ் பார்த்திங்கன்னா ரேண்டமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா நம்ம லேடிஸ் யூஸ் பண்ணுற மாதிரி சைஸ் தான். Two six, two eight, two ஃபோருக்கு டூ ஃபோர் கரெக்டாக இருக்காது. Two six, two eight, two டென்னுக்கு கரெக்டாக இருக்கும். அவங்க மட்டும் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. சைஸ் மட்டும் மெஷர் பண்ணி நீங்கள் வாங்க முடியாது ஓகேங்களா. பாருங்கள் முத்துலேயே நிறையா இருக்குது.
அது இல்லாமல் இப்போ நான் காட்டுறது உங்களுக்கு கம்மி தான். அது இல்லாமல் உள்ளே இன்னும் நிறைய வச்சுருக்கேன். நான் உங்களுக்கு எல்லாமே டிஸ்பிளே பண்ணுறேன், ஓகேங்களா? எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம் பீசஸ். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு எழுபது ரூபா மட்டும்தான், செவன்ட்டி ருபீஸ் மட்டும்தான், செவன்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். தமிழ்நாடு இருந்தால் ஷிப்பிங் சார்ஜ் அறுபது ரூபா, அதர் ஸ்டேட்டாக இருந்தால் நூறுரூபா வரும். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ப்ரைஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Random sizes only available. Next பார்க்குறது பார்த்தீங்கன்னா இந்த சிங்கிள் ஸ்டோன் ரிங்கு தான். இதில் பார்த்தீங்கன்னா க்ரீனு, ஒயிட்டு, லாவெண்டரு, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டார்க் நேவி, பவளம் இருக்குது, க்ரீன் இருக்குது, ஓகேங்களா? இந்த கலர்ஸ் தான் அவைலபிள் இருக்குது. இந்த டிசைன்ஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. அப்படி உங்களுக்கு வந்து ரிங்கு எனக்கு கரெக்டான சைஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் அமௌண்ட் பே பண்ணிவிட்டு எனக்கு வந்து பேங்கிள் சைஸ் டூ எயிட்டுங்க, அதுக்கு செட் ஆகுற மாதிரி ஏதோ ரெண்டு ரிங்கு கொடுங்க அப்படின்னீங்கன்னா கூட நீங்கள் வாங்கிக்கலாம், ஓகேங்களா? அந்த ரெண்டு ரிங்குக்கான அமௌண்ட்டை போட்டுவிட்டு இதில் வந்து என்னோடய பேங்கிள் சைஸ் டூ எயிட் அதுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துருங்க நீங்களே அப்படின்னு சொன்னீங்கனாலும் நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரியுமே அனுப்பிச்சிடுவோம். நீங்கள் அப்படி வேணாலும் வாங்கிக்கலாம். ஏன்னா சைஸ் வந்து கரெக்டாக உங்களுக்கு கிடைக்காது. ஏன்னா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா லேடிஸ் யூஸ் பண்ணுறது தான் மோஸ்ட்லி. அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிங் சைஸ் கரெக்டாகவே கிடைக்காது. இப்போ நம்ம கோல்டுலேயே ஒரு ரிங் பர்ச்சேஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டிசைன் திங்க் பண்ணிட்டு போவோம், கரெக்டாக அந்த டிசைன் நமக்கு கிடைக்காது. நம்ம சைஸில் என்னென்ன டிசைன் இருக்கோ அதை பார்த்து தான் அதில் ஒன்று தான் நம்ம செலக்ட் பண்ணுவோம். அந்த மாதிரி தான் உங்களுக்கு பேங்கிள் சைஸ் சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரியான ரிங்கு நானே கொடுத்துருவேன். நீங்கள் செலக்ட் பண்ணலை எனக்கு வந்து கரெக்டாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ எனக்கு இந்த முத்து ரிங் வேணும், டூ எயிட் பேங்கிள் சைஸ் அதுக்கு தகுந்த மாதிரி கொடுங்க சிஸ்டர் அப்படின்னீங்கன்னா தாராளமாக வாங்கிக்கலாம். இதுவுமே பார்த்தீங்கன்னா just seventy plus shipping cost மட்டும்தான், ரேண்டம் சைஸஸ் மட்டும்தான். நான் தான் இந்த ஐடியா சொல்லிட்டேன் உங்களுக்கு. பேங்கிள் சைஸ் சொல்லிவிட்டு நீங்கள் அமௌண்ட் போட்டு விட்டிங்கன்னா எத்தனை ரிங்க்கான அமௌண்ட் போட்டு விட்றீங்களோ அந்த பேங்கிள் சைஸ்க்கு கரெக்டாகிற மாதிரி நான் ரிங்கு கொடுத்துட்றேன், ஓகேங்களா? வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. இதில் உள்ள பீசஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்க்குறது இந்த ரிங்கு தான். இது பார்த்திங்கன்னா கொம்பு ரிங்கு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த ரிங்கு தான் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது நீங்கள். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ் இந்த கலர்ஸ் தான் அவைலபிள் இருக்குது. இதில் ஃபுல் ஒயிட்டுமே அவைலபிள் இருக்குது, ஓகேங்களா? முத்து இருக்குது, ஃபுல் ஒயிட் இருக்குது, க்ரீன் இருக்குது, அந்த லாவெண்டர் மாதிரி அந்த ஷேடோ இருக்குது, அப்புறம் மெரூன் இருக்குது. இந்த இந்த கலர்ஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா சைஸஸ் பார்த்தீங்கன்னா two four two six two எயிட்டுக்கு செட் ஆகும். வேணுன்றவங்க தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரேண்டமாக தான் சைஸ் கிடைக்கும், ஓகேங்களா? நான் தான் சொல்லிட்டேன் பேங்கிள் சைஸ் சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நான் உங்களுக்கு அனுப்பிடுவேன். நீங்கள் செலக்ட் பண்ண தேவையில்ல. நீங்கள் பேங்கிள் சைஸ் சொல்லிவிட்டு எந்த கலரில் வேணுங்கிறத நீங்கள் மென்ஷன் பண்ணி அனுப்பிடுங்க. அதில் நான் வந்து அந்த சைஸ் உங்களுக்கு போட்டு விட்டுருவேன். இதுவுமே ஜஸ்ட் எழுபது ரூபா மட்டும்தான். மற்ற பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம நம்ம கஸ்டமர்ஸ்க்காக பார்த்தீங்கன்னா நம்ம செவன்ட்டி ருபீஸ்க்கு மட்டும்தான் கொடுக்குறோம். ப்ளஸ் ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். ஷிப்பிங் சார்ஜ் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தான் அறுபது ரூபா, அதர் ஸ்டேட்டாக இருந்தால் நூறுரூபா. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. நான் இதில் ரேண்டம் சைஸ்ன்னு தான் நிறைய மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்கேன். ஆனாலுமே பார்த்தீங்கன்னா நிறைய கஸ்டமர் பத்தொம்போது, பதினெட்டு, பதினேழு இந்த மாதிரி சைஸஸில் இருக்கான்னு மெ மென்ஷன் பண்ணி கேட்குறீங்க. அந்த சைஸஸில் நீங்கள் கேட்டிங்கன்னா ரிப்ளை வராது, ஓகேங்களா? அதுக்காக தான் சொல்லிடுறேன், ரேண்டம் சைஸ் தான் கிடைக்கும். எனக்கு ஓகே, ரேண்டம் சைஸ் எனக்கு ஓகே அப்படின்னீங்கன்னா தாராளமாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அதுக்காக தான் நான் வீடியோவில் நிறைய டைம் சொல்லிடுறது, ரேண்டம் சைஸ் தான் கிடைக்கும். அதுக்கு ஓகே அப்படிங்கிறவங்க மட்டும் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ஓகே அப்படின்றவங்க மட்டும் ரிப்ளை பண்ணுறேன். மற்றபடி பார்த்தீங்கன்னா சைஸ் மென்ஷன் பண்ணி கேட்டிங்கன்னா ரிப்ளை வராது.
அதுவுமே நீங்கள் பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? இதுவுமே பார்த்தீங்கன்னா சிங்கிள் உங்களுக்கு செவன்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான். வேணுன்றவங்க ஃபாஸ்ட் புக்கிங் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குறது இந்த ஐம்பொன் ரிங்கு தான். இது எல்லாமே இன்றைக்கி பார்க்குறது எல்லாமே ஐம்பொன் ரிங்கு தான் ஃப்ரெண்ட்ஸ். பியூர் ஐம்பொன் உங்களுக்கு நான் இப்போ காட்டின அந்த கொம்பு ரிங்கு, அப்புறம் எழுபது ரூபான்னு காட்டின அத்தனை ரிங்குமே ஐம்பொன் ரிங்கு தான். இன்றைக்கி பார்க்குறது எல்லாமே உங்களுக்கு ஐம்பொன், பியூர் ஐம்பொன் ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் போட போட இன்னும் பாலிஷ் கொடுக்கும், நல்லாவே ரொம்ப சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ரிங்கு நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அதில் பேலன்ஸ் இருக்கிற ரிங்கு மட்டும் தான் நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த டிசைன்ஸ் இந்த டிசைன்ஸ் எல்லாமே திரும்பவுமே வந்திருக்கு. வேணுன்றவங்க ஃபாஸ்ட் புக்கிங் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சைஸஸ் பார்த்தீங்கன்னா இதில் ரேண்டம் சைஸ் மட்டும்தான் கிடைக்கும், ஓகேங்களா? ரேண்டம் சைஸ் மட்டும்தான் கிடைக்கும். வேணுன்றவங்க எனக்கு ஓகே ரேண்டம் சைஸ் அப்படின்றவங்க மட்டும் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் நம்ம கொரியர் அனுப்புறதுக்குமே கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. கொஞ்சம் தான் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், பர்சனல் வேலையாக பார்த்திங்கன்னா வெளியே போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை நிறைய கஸ்டமர் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கவே மாட்டிக்கிறாங்க. ஒரு வேலையாக போயிருக்கோம் அப்படின்னாங்கன்னா அதை புரிஞ்சிக்கவே மாட்டிக்கிறாங்க. இன்றைக்கி ஆர்டர் பண்ணால் உடனே நம்ம டிஸ்பேச் பண்ணிடணும், நம்ம கை கிடச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது வந்து ரொம்ப தப்பு இல்லைங்களா? நம்ம அனுப்பிடுவோம், நம்ம தான் டேட் சொல்லியிருக்கோம், த்ரீ டு ஃபோர் டேஸ்க்குள்ளே கிடச்சிரும். அப்போ அது இல்லாமல் நான் எஸ்எம்எஸ் பண்ண எல்லாத்துக்குமே சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி கொஞ்சம் ப்ராப்ளமான நான் வே ஊருக்கு வந்திருக்கேன், நான் வீட்டுக்கு போயிட்டு நான் உங்களுக்கு டிஸ்பேச் பண்ணிவிட்டு ட்ராக்கிங் அனுப்புகிறேங்கிறது நிறைய கஸ்டமர் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறீங்க. இனிமேலாவது அதை வந்து கொஞ்சம் அண்டர்ஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? எப்படியா இருந்தாலும் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரிப்ளை கொடுத்துட்டு தான் இருப்போம். அது ரெகுலர் கஸ்டமருமே அப்படி தான் இருக்காங்க, ரொம்ப புரிஞ்சிக்காமல் ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க. அப்படி இருக்க நமக்கும் கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்கும் இல்லைங்களா? பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தால் இதுவே பண்ணிகிட்ருப்போம்னு இல்லை, வெளியே போவோம், ஏதாவது ஒரு ரீசனுக்காக வெளியே போவோம், ஏதோ ஒரு ப்ராப்ளத்துக்காக வெளியே போயிட்டு தானே வருவோம். அதை யாருமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க. இனிமேக்கு அப்படி இருக்காதிங்க, ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். சிங்கிள் உங்களுக்கு ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். வேணுன்றவங்க ஃபாஸ்ட் புக்கிங் பண்ணிக்கோங்க. இதில் இன்னும் டிசைன்ஸ் இருக்குது, அதுவுமே நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணிடுறேன். நெக்ஸ்ட்டு பார்க்குறது இந்த ரிங்கு தான் ஃப்ரெண்ட்ஸ். அதிலே பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் இருக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? இந்த டிசைன்ஸுமே அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க ஃபாஸ்ட் புக்கிங் பண்ணிக்கோங்க. சிங்கிள் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ரேண்டம் சைஸ் மட்டும் தான் கிடைக்கும். திரும்பவும் சொல்லிடுறேன், ரேண்டம் சைஸஸ் மட்டும் தான் கிடைக்கும். கொரியருமே பார்த்தீங்கன்னா வரத்துக்கு ஃபோர் டு ஃபைவ் டேஸ் ஆகும். இன்றைக்கி நீங்கள் புக் பண்ணிங்கன்னா டிஸ்பேச் பண்ணுறதுக்கு உங்களுக்கு த்ரீ டேஸாவது ஆகும். கைக்கு கிடைக்கிற ஃபோர் டு ஃபைவ் டேஸ் ஆகும், ஓகேங்களா? வேணுன்றவங்க ஃபாஸ்ட் புக்கிங் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சிங்கிள் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். நெக்ஸ்ட் பார்க்குறது இந்த பியூர் ஐம்பொன்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏடி ஸ்டோன் ரிங்கு தான். ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க. ஸ்டோன் ஒர்க்கில் அப்படியே தங்கம் மாதிரியே இருக்குங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரியல் கோல்டில் இருக்க மாதிரியே இருக்கும். கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா pink and white, multi colour இந்த மாதிரி காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்கள். இதில் நீங்கள் எந்த பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் செவன்ட்டி மட்டும்தாங்க, நூற்றி எழுபது ரூபா மட்டும்தான். ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும் உங்களுக்கு. தமிழ்நாடு இருந்தால் அறுபது ரூபா, அதர் ஸ்டேட்டாக இருந்தால் நூறுரூபா. வேணுன்றவங்க ஃபாஸ்ட் புக்கிங் பண்ணிக்கோங்க. இந்த ரிங் பார்த்தீங்கன்னா, இந்த வங்கி ரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைஸே தேவையில்லை, அட்ஜஸ்ட் டைப் தான், ஓகேங்களா? நீங்கள் வந்து இதை புஷ் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் விரலில் போட்டு எவ்வளோ வேணுமோ அப்படி நீங்கள் அழுத்தி விட்டுக்கலாம். இப்படி அழுத்தி எவ்வளோ வேணுமோ அழுத்திக்கிட்டிங்கன்னா டைட் ஆகிக்கும்.
அந்த மாதிரி டைப் தான். உங்களுக்கு ரிங் சைஸே தேவையில்லை, நீங்கள் நார்மலாகவே வாங்கிக்கலாம். அட்ஜஸ்ட் டைப்புங்கும் போது இந்த லீஃப் ரிங் பார்த்தீங்கன்னா ஒரு டூ சிக்ஸுக்கு செட் ஆகுங்க. டூ சிக்ஸுக்கு செட் ஆகும், தாராளமாக டூ சிக்ஸுக்கு செட் ஆகும். டூ சிக்ஸு எனக்கு வந்து இந்த ரிங்கு வேணுங்கன்னீங்கன்னா தாராளமாக வாங்கிக்கலாம். ஒரு ஃபங்க்ஷனுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப கிராண்டாக இருக்கும். நார்மலுங்கிறத விட ரொம்ப கிராண்டாக இருக்கும். ஜஸ்ட்டு ஒன் செவன்ட்டி மட்டும்தான். எந்த ரிங் வேணாலும் வாங்கிக்கலாம். ஒன் செவன்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். பிடிச்சிருந்தா ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கான வீடியோ இவ்வளோ தான். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி போட்டிருக்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துருந்தீங்கன்னா மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லியுமே போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மூலியமாக அவங்களும் பயன்பெறுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஒருத்தவர் கமெண்ட்ஸ் கொடுக்குற ஃப்ரெண்ட்ஸுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு இன்னொரு வீடியோ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.